வணக்கம் மகளே. ஒரு ரூபாய் கூட சேர்த்து வைக்காத தந்தையை பராமரித்த மகனுக்கு அடித்த மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முன்னொரு காலத்தில் ஜப்பான் நாட்டில் ஒரு சட்டம் ஒன்று நடைமுறை இருந்துச்சு. அதாவது என்ன சட்டம் அப்படின்னா, வேலை செய்ய முடியாத, தன்னுடைய வேலையவே தன்னால் செய்ய முடியாத முதுமை பருவத்தை அடையக்கூடிய வயதானவர்களை தூக்கி கொண்டு போய் மலைப்பகுதியில் வந்து விட்டுட்டு வந்துடணும். அப்படி மலைப்பகுதியில் வந்து விட்டுட்டு வர்றதால நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வயதானவர்களை பராமரிக்கக்கூடிய சுமை இருக்காது, இதனால் நம்மளுடைய நாடு முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னொரு காலத்தில் இருந்த ஒரு அரசர் வந்து ஒரு அதிரடியான ஒரு சட்டத்தையும் கொண்டு வராரு. இந்த சட்டத்தை யாராவது மீறினாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனையும் வழங்கப்பட்டு வந்துச்சு. நிறைய பேர் வந்து அரசர் கொடுக்கக்கூடிய இந்த தண்டனைக்கு பயந்து தன்னுடைய தான் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களை கொண்டு போய் வந்து மலைப்பகுதியில் விட்டுட்டு வந்து வராங்க. சில வயதானவர்கள் வந்து தன்னுடைய மகனுக்கு கடுமையான தண்டனை கிடச்சிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து அவங்களே வந்து மலைப்பகுதிக்கு மெல்ல நடந்தே போயிடுறாங்க. நம்ம வந்து மலைப்பகுதியில் போய் நம்ம அங்கேயே இருந்துடலாம், நம்ம வாழணும்னு கட்டளை இருந்தால் நம்ம வாழுவோம், சாகணும்னு கட்டளை இருந்தால் நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய வயதானவர்கள் வந்து அவங்களே வந்து போயிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான தண்டனையை வந்து அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அரசர் கொடுத்துட்டு வந்தார். அந்த சட்டம் நடைமுறையில் இருக்கும்போது தான் ஒரு தந்தையும் மகனும் ஒருவருக்கு ஒருவர் மிகுந்த அன்பு கொண்டவராக வாழ்ந்துட்டு வந்தாங்க. நாளடைவில் அந்த தந்தை வந்து வேலை செய்ய இயலாத முடியல, முதுமையான ஒரு பருவத்தையும் அடைஞ்சிட்டார். அதனால் அந்த நாட்டுடைய சட்டப்படி அவருடைய மகன் வந்து அவருடைய தந்தையை, அதாவது வயதான பாசமாக இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையை மலைப்பகுதியில் கொண்டு போய் வந்து விட்டுட்டு வரணும். அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்துக்கு அந்த மகனும் வந்து ஆளாகிறான். ஏன்னா கடுமையான தண்டனையை வந்து அரசர் கொடுப்பாரு, அதை அந்த தண்டனை நமக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பயந்து வேறு வழியே இல்லாமல் தந்தையை வந்து பிரிய அவனுக்கு மனமே இல்லாட்டாலும் இன்னும் இது அரசருடைய தண்டனைக்கு பயந்து அவன் தன்னுடைய தந்தையை கொண்டுட்டு போய் மலைப்பகுதியில் கொண்டு போய் விட்டுட்டு போய் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முதுகில் வந்து சுமந்து கொண்டே போகிறான். ஒரு வழியாக வந்து மலைப்பகுதியும் அடைச்சிட்டான். மலைப்பகுதியில் போய் சேர்ந்த பிறகு தன்னோட தந்தையை முதுகுலேருந்து கீழே இறக்கி வைக்கிறான். இறக்கி வச்சுட்டு தந்தையவே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு திரும்பி வர்றதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் அரசர் கொடுக்கக்கூடிய தண்டனை நினச்சி ஒரு பக்கம் வந்து அவனுக்கு கவலையாகவும் இருக்குது. அதனால் வந்து அவனால் வரவே முடியல. பொழுதும் சாஞ்சி போச்சு, இருட்டிடுச்சு. அதுக்கப்புறமும் அவனால் வரவே முடியல. கடைசியாக வந்து அவனுடைய மனம் வந்து ரொம்ப வருந்தியதால் சரி பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தந்தையை வந்து யாருக்கும் தெரியாமல் மறுபடியும் தன்னுடைய தந்தையை மலைப்பகுதியிலிருந்து தன்னுடைய வீட்டுக்கே வந்து திரும்ப கூட்டிகிட்டு வரான். இரவு நேரத்தில் கூட்டிகிட்டு வந்ததால் அவருடைய தந்தையை பகல் நேரத்தில் கூட்டிகிட்டு போகும்போது எல்லாம் பார்த்தாங்க. ஆனால் இரவு நேரத்தில் மீண்டும் வந்து அவன் கூட்டிகிட்டு வரதை வந்து யாருமே வந்து கவனிக்கலை. அப்போது அவன் தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு பின்புறத்தில் ஒரு இடத்த செட் பண்ணி யாருக்குமே தெரியாமல் தன்னுடைய தந்தையை அந்த இடத்துல மறைச்சி வச்சுட்டான். அது தன்னுடைய தந்தைக்கு ரகசியமாகவே அவன் வந்து உணவும் கொடுத்துக்கிட்டு வந்தான். இப்படி தன்னுடைய தந்தையோடவே வந்து அவன் தந்தையை பிரியாமல் அரசருடைய சட்டத்துக்கு பயந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாகவே தன்னுடைய தந்தையை பராமரிச்சுட்டு வந்தான்.
இப்படியே நாட்களும் சென்றுட்டு இருந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு அரசர் வந்து தன்னுடைய மக்களுடைய அறிவுத்திறனை வந்து சோதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டியை வந்து அறிவிக்கிறாரு. இந்த போட்டியில் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு விலை உயர்ந்த பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த போட்டியை கேள்விப்பட்ட அந்த மகனும் வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக போகிறாரு. அங்கே போன உடனே அரசர் வந்து அந்த போட்டியை வந்து அறிவிக்கிறாரு. அவர் என்ன போட்டி அறிவிச்சார்னா, சாம்பலால் திரிக்கப்பட்ட கயிற்றினை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த போட்டியை வந்து அறிவிக்கிறாரு. அப்போ அந்த போட்டியில் கலந்துக்கிட்ட எல்லாருமே வந்து எப்படி அதை முடியும், இந்த போட்டியை கேட்டதுமே எல்லாருமே வந்து சாம்பலால் எப்படி வந்து கயிறை வந்து திரிக்க முடியும், அது இயலாத ஒரு காரியமாச்சே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வருத்தப்படுறாங்க. இது போட்டியில் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலும் வந்து சாம்பலால் கயிறு வந்து உருவாக்கவே முடியல. அப்போது அரசர் வந்து சொல்கிறாரு, இப்போ முடியாட்ட என்ன, ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோங்க, ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் யாராவது சாம்பலால் செய்யப்பட்ட கயிறை கொண்டு வந்தீங்கன்னா அவங்க தான் வந்து வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. உடனே இந்த போட்டியை இந்த மன வருத்தத்தோட வீட்டுக்கு மகனும் வரான். மகனும் வந்துட்ட பிறகு தந்தையை வந்து பார்த்து பேசுகிறான். அப்போ தந்தை வந்து, என்னப்பா போட்டியை போய் இப்போ அரசர் ஏதோ போட்டி வைக்க போகிறான்னு போய் கலந்துக்கிட்டு போனீங்க, என்னாச்சு, என்ன மாதிரி போட்டி வச்சாரு, நீ ஜெயிச்சியா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது நடந்த சம்பவத்தை அரசர் அறிவித்த அந்த போட்டியை பற்றி தன்னுடைய தந்தைகிட்ட வந்து அவன் சொல்கிறான். உடனே இதை கேட்ட தந்தை வந்து சிரிச்சுக்கிட்டு, இதுதான் போட்டியா, என்ன இவ்வளோ சிம்பிளாக ஒரு போட்டி வைக்கிறாரு அப்படின்னு சொன்னதுமே மகனுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த போட்டியை யாராலுமே ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம், அப்பா என்னன்னா இவ்வளோ ஈஸியான ஒரு போட்டியை வச்சிருக்காருன்னு சொல்லி சிரிக்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லைப்பா ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறேன், நீ போய் ஒரு பெரிய தாம்பழத்தட்டை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் போய் ஒரு பெரிய தாம்பழத்தட்டை எடுத்துகிட்டு வரான். பெரிய கயிறு எடுத்துகிட்டு வா, கயிறு எடுத்து வந்து நல்லா முறுக்கி சுற்றி வை அப்படிங்கிற தாம்பழத்தட்டுக்குள்ள அவனும் சுற்றி வைக்கிறான். அதுக்கப்புறம் இந்த கயிறை வந்து கொளுத்திரு, எரிய வச்சிரு அப்படிங்கிறாரு. அவனும் வந்து எரிச்சிடறான். ஆனால் அந்த கயிறு எல்லாமே வந்து சாம்பலான பிறகும் அது வந்து அந்த கயிறு மாதிரியே இருக்குது. இதை அப்படியே கொண்டு போய் நீ வந்து தாம்பழத்தட்டை அதை அப்படியே கொண்டு போய் வந்து அரசர்கிட்ட காட்டு, அவர் உனக்கான வெகுமதியை கொடுப்பாரு, பரிசை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவனும் அதே மாதிரி அந்த கயிறு எரிந்த சாம்பலான பின்பும் அதே கயிறு வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த தாம்பழத்தட்டை அப்படியே எடுத்துகிட்டு போய் அரசனிடம் கொண்டு போய் வந்து காமிக்கிறான். அரசன் பார்த்து வியந்து போயிட்டாரு. எப்படி உன்னால் மட்டும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, நான் யோசித்து செஞ்சேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஓ அப்படியா, ஓகே, உன் அறிவுத்திறனை நான் பாராட்டுறேன்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கான பரிசையும் வழங்குறாரு. யாராலையுமே செய்ய முடியாத ஒரு விஷயத்தை வந்து இவன் ஒரு மறுநாளே வந்து செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி இவனுடைய அறிவுத்திறனை பார்த்து அந்த மக்கள் எல்லாருமே வந்து வியந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாட்களும் சென்றுச்சு. ஒரு மாதம் கழித்து மீண்டும் அரசர் வந்து இரண்டாவதாக ஒரு போட்டியை வந்து அறிவிக்கிறாரு. மறுபடியும் முதல் போட்டியில் எவ்வளவு பரிசு வழங்கப்பட்டுச்சோ அதை விட 2 மடங்கு இந்த போட்டியில் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அரசர் வந்து அறிவிக்கிறாரு. மறுபடியும் இவனும் அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்காக போய் பார்க்குறான். அப்போ அரசர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மரக்கொம்பை கொண்டு வந்து இதனுடைய அடிப்பாகம் எது, இதனுடைய நுனிப்பாகம் எதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஆணையிடுறார். கிட்டத்தட்ட 2 பகுதியுமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறதால யாராலையுமே வந்து அடி எது நுனி எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கவே முடியலை. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இந்த மாதிரி மறுபடியும் அதே மாதிரி எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க. அது எல்லாருமே வந்து அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க.
திரும்ப அதே மாதிரி மகன் வந்து தந்தையிடம் பார்த்து நடந்த விஷயத்தை அப்படியே சொல்கிறான். இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு போட்டி வச்சுருந்தாங்க, இந்த போட்டியில் இந்த மாதிரி ஒரு மரக்கொம்பை கொடுத்து எது நுனி எது அப்படின்னு கேட்டாங்க, யாருக்குமே தெரியலை அப்படின்னு சொல்கிறான். இதுவும் என்ன அரசர் என்ன இவ்வளோ சிம்பிளாக கேள்வியாக கேட்பார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தந்தையை வந்து சிரிக்கிறாரு. என்னப்பா சொல்கிற, உனக்கு இதுக்கு பதில் தெரியுமா அப்படின்னு கேட்குறான். எனக்கு தெரியுமாப்பா, நீ போயிட்டு ஒரு தண்ணி கொண்டு வா, தண்ணியை ஒரு ஜக்கு நிறைய தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் ஒரு பாத்திரம் நிறைய வந்து ஒரு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறான். அந்த தண்ணிக்குள்ளே வந்து இந்த கொம்பை தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் அந்த கொம்பு தூக்கி போடுறான். அதில் வந்து லேசாக அந்த கொம்பு வந்து சாயுது. இதில் லேசாக சாய்வாக முழு இருக்குது பார்த்தியா, அதுதான் வந்து கீழ்ப்பகுதி. மேலே தூக்கிட்டு இருக்குது பார்த்தியா, அதுதான் வந்து நுனிப்பகுதி அப்படிங்கிற மாதிரி அதற்கான அர்த்தத்தையும் சொல்லிடுறாரு. மகனும் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் போய் இருந்து அரசர் முன்னாடியே இந்த மாதிரி இதுதான் நுனிப்பகுதி, இதுதான் வந்து நுனிப்பகுதி, இதுதான் அடிப்பகுதி அப்படின்னு சொல்லி அரசர் முன்னாடியே வந்து அதை செஞ்சு காட்டி அதற்கான பரிசையும் வாங்கிட்டு வந்துடுறான். அரசருக்கு வியப்பாக இருந்துச்சு. நம்ம நாட்டிலே இவன் ஒருத்தன் தான் புத்திசாலியா, ஏற்கனவே கேட்ட கேள்விக்கும் இவன் தான் பதில் சொல்லியிருக்கான், மறுபடியும் கேட்குற கேள்விக்கும் இவன் தான் பதில் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி அரசர் வந்து அவரை வியந்து பார்த்தாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மாதம் கழித்து மூன்றாவது போட்டியும் வந்து அரசர் வந்து அறிவிக்கிறாரு. இந்த டைம் வந்து நம்ம வந்து ரொம்ப கடுமையான ஒரு போட்டியாக இருக்கணும், யாராலையுமே வந்து பதில் சொல்ல முடியாத ஒரு கடுமையான போட்டியாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப யோசித்து ஒரு போட்டியை வந்து அறிவிக்கிறாரு. அதாவது என்ன போட்டினா, தட்டாமலேயே ஒலி எழுப்பக்கூடிய ஒரு மேளத்தை செஞ்சுட்டு வரணும், இதுதான் வந்து போட்டி அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்கிறாரு. வழக்கம் போல் எல்லா மக்களுமே வந்து இது எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பின்வாங்கிறாங்க. மகனும் அதே மாதிரி நடந்த சம்பவத்தை வந்து தன்னுடைய தந்தை கிட்ட வந்து சொல்கிறாரு. தட்டாமையே ஒலி வரணுமா, அப்படிப்பட்ட ஒரு மேளத்தை வந்து அரசர் வந்து செஞ்சுட்டு வர சொல்கிறாரு. இந்த முறை வந்து முதல் தடவை வழங்கின பரிசை விட 3 மடங்கு அதிகமாக வந்து வழங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தந்தைகிட்ட வந்து சொல்கிறான். உடனே தந்தையும் அப்படியா, சரி ஓகே, நீ போய் முதல்ல வந்து ஒரு மேளத்துக்கு தேவையான தோள்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் தோள்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் நீ வந்து மலைப்பகுதிக்கு போயிட்டு ஒரு தேன் கூடு, தேனுகள் இருக்கக்கூடிய அந்த தேனை அப்படியே கொண்டு வா, அதை எக்காரணத்தை ஒன்று கலைச்சிடாத, தேனீகளோடு அந்த கூடு வரணும் அப்படின்னு சொல்லி மகனை சொல்லி அனுப்புகிறாரு. அவரும் அதே மாதிரியே போய் அந்த தேனி கூட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் இந்த மேளத்தை தயார் செஞ்சு அந்த தேனி கூட்டத்துக்கு இந்த தேனி கூடை வந்து இந்த மேளத்துக்குள்ளே வை அப்படின்னு சொல்லி வச்சு அதை தயார் செஞ்சிடறான். அதுக்கப்புறம் மகன் வந்து தந்தைகிட்ட சொல்கிறாரு, இந்த மேளத்தை கொண்டு போய் அப்படியே அசைக்காமல் கொண்டு போய் அரசனுக்கிட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி தந்தை சொன்னதும் அவனும் அதே மாதிரியே அரசன் கையில் கொண்டு போய் இந்த மேளத்தை வந்து கொடுக்குறான். கொடுத்த பிறகு அரசரை வந்து இந்த மேளத்தை லைட்டாக அசைக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி மகனும் போய் அரசர்கிட்ட கொடுத்துட்டு அசைக்க சொல்கிறான். அந்த அரசர் வந்து அந்த மேளத்தை லைட்டாக அசைக்கிறாரு. அப்போ மேளத்துக்குள்ளே இருந்த அந்த தேனீகள் எல்லாமே அசைவினால் மேளத்துக்குள்ளேயே அங்கும் இங்கும் பறக்கின. இப்படி பறக்கிறதால அந்த மேளத்தில் இருந்து தட்டாமலே வந்து ஒலி வந்து உருவாகுது. இதை கண்டு ஆச்சரியமடைந்த அந்த அரசன், உன்னால் எப்படி இந்த மாதிரி 3 கேள்விகளுக்குமே வந்து சரியான விடை சொல்ல முடியுது, கண்டுபிடிக்க முடிந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் வேறு வழியே இல்லை, அரசர் வந்து ரொம்ப ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாரு போல், ஏற்கனவே அவருக்கு நம்ம 2 கேள்வியிலே அவருக்கு நம்ம மேலே சந்தேகம் இருந்துச்சு, இப்போ மூணாவதாக நம்ம வந்து சொன்னோடனே அவர் கண்டிப்பாக அந்த விடையை வந்து அவரே கண்டுபிடிச்சிருவார், ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளே முந்திக்கிட்டோம்னா நம்ம உயிராது மிஞ்சும் அப்படின்னு சொல்லி அவனே வந்து விஷயத்தை வந்து அதாவது உண்மையை வந்து சொல்கிறான். அரசே, உங்களுடைய கேள்விக்கெல்லாம் விடை காணக்கூடிய அளவுக்கு எனக்கு அனுபவம் இல்லை, அறிவும் இல்லை. இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் என்னுடைய வயதான தந்தை தான் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்கிறான். அவர் மூலமாக தான் எனக்கு தங்களுடைய கேள்விக்கான பதிலே கிடைத்தது அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட மன்னிப்பு கேட்குறான். இளைஞனுடைய இந்த பதிலை கேட்ட அரசர் வந்து நெகிழ்ந்து போயிட்டார். சிக்கலான பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு செய்ய வயதானவருடைய அனுபவம் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது போல் அப்படிங்கிறது அப்போ தான் வந்து அரசரே வந்து அதை உணர்ந்துக்கிட்டார். உடனே அவர் வந்து இனி வேலை செய்ய இயலாத வயதானவர்களை மலைப்பகுதிக்கு கொண்டு போய் யாரும் விட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் போட்ட உத்தரவை அவர் திரும்ப வாங்கிக்கிட்டார். வயதானவர்களை நீங்கள் பராமரிங்க, அதுதான் இறைவன் நமக்கு கொடுத்த வரம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அரசர் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு அந்த சட்டத்தை உடனே வந்து அவர் ரத்து பண்ணிட்டார். அது முதல் வயதானவர்கள் தங்களுடைய கடைசி காலத்தை பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக கழிச்சிட்டு வந்தாங்க. அனுபவ அறிவு என்றைக்குமே விலை மதிப்பில்லாதது என்பதை தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் கதை மூலமாக நாம் அனைவரும் அறிவோம். வயதான பெரியவர்கள் வீட்டில் இருப்பதே நமக்கு இறைவன் கொடுத்த வரம் என்பதை உணர்வோம். நம்மை ஆளாக்கிய பெற்றோரின் வயதான காலத்தில் அவர்கள் நம்மோடு இருப்பதும் அவர்களை பராமரிப்பதும் நமக்கான கடமை மட்டுமல்ல, நமக்கு கிடைத்த வரம் என்பதையும் நாம் உணர்வோம். தொப்புள் கொடியிலிருந்தே தொடங்கிய தாயும் மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமந்து கால் தேய உழைத்து நம்மை உருவாக்கிய தந்தையும் நம்மிடம் நன்றியை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் நாம் நன்றியுடன் பராமரிக்க வேண்டும். இதை ஒவ்வொரு மகனும் மகளும் நினைத்து பார்க்க வேண்டும், புரிந்து நடந்து கொள்ளவும் வேண்டும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.